வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை, கரெக்டாக தென்காசி அம்பை மெயின் ரோட்டில் இருக்குது இந்த மத்தாளம்பாறை. ஒரு சூப்பரான வில்லேஜ். இந்த ஏரியாவில் தான் சோகோ IT company இருக்குது. இதுக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ஒரு 3 சென்ட் வீட்டு மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த மனை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. குடியிருப்பு பகுதியில் இருக்குது இந்த ஃப்ளாட்டு. இப்படி ஃப்ளாட்டு கிடைக்காத சீக்கிரத்தில். இந்த சர்ச்சுக்கு பக்கத்து தெரு, நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. ரோடு மெயின் ரோட்டில் இருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா, ஃபுல்லாகவே வீடுகள் இருக்க ஒரு ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. சீக்கிரத்தில் இந்த வீடுகள் இருக்க பகுதிகளில் ஃப்ளாட்டுகள் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்குறாங்க. உள்ளேயும் ஒரு சர்ச் இருக்குது. கரெக்டாக ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டர் வரும். மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இந்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுதான் மனை, பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. உடனே வாங்கி உடனே குடியேறிக்கலாம் வீடு கட்டி. ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு, ஒரு சின்ன ஃப்ளாட்டு, 3 சென்ட் தான். பழைய ஃப்ளாட்டு. 29க்கு 45 இருக்குது. 29 அடி முகப்பும் 45 அடி நீளமும் இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு பிற்காலங்களில் வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ரீசேல் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல இடம். அடுத்தடுத்து வீடுகளாக இருக்குது. இதுதான் சர்ச்சு. நம்ம முதல்ல பார்த்த சர்ச்சு, ரோட்டில் பார்த்த சர்ச்சு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் நடந்தே வரலாம். சின்ன ஃப்ளாட்டு. நீங்கள் இந்த சின்ன ஃப்ளாட்டுக்கே 30 அடி ஃப்ரண்டேஜ்லாம் கிடைக்காது சீக்கிரத்தில். இது நல்லா 30 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதாவது 29 அடி இருக்குது. இதில் ஒரு 2-3 ஃப்ளாட்டு தான் மொத்தத்திலே இருக்குது. அதில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஒரு ஆள் மட்டும் கொடுக்குறாங்க. ஊருக்குள்ளேயே ஒரு வீடு வேணும்னு வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு, ஊருக்குள்ளேயே ஃப்ளாட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மனை, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. பக்கத்து வீடு கட்டியிருக்காங்க, அதே அளவு தான். ஏன்னா இது எல்லாமே 3-3 சென்டாக தான் போட்டிருக்க ஃப்ளாட்டு. முன்னாடியே போட்ட ஃப்ளாட்டு. மத்தாளம்பாறை வில்லேஜில் வரும். மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரெண்டாவது ஊருக்குள்ளே வந்து சீக்கிரத்தில் ஃப்ளாட்டுகள் கொடுக்க மாட்டாங்க, கிடைக்காது. இது வந்திருக்கு, அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து கரெக்டாக திருநெல்வேலி தென்காசி தேசிய நெடுஞ்சாலை 4 வழிச்சாலை பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் வந்துடும். குற்றாலம் 5 கிலோமீட்டரும், பழைய பஸ் ஸ்டாண்டு தென்காசியோட பழைய பஸ் ஸ்டாண்டு 5 கிலோமீட்டர் வந்துடும். எல்லாமே பக்கத்தில் இருக்குது. அதனால் ஒரு சூப்பரான மனை, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். குற்றாலம் பக்கத்தில் வீடு கட்டி குடியேறன்னு நினைக்கிறவங்க, வீடுகளுக்கு பக்கத்தில் குடியேறன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான மனை இது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். லோன் போட்டு கூட நீங்கள் வீடு கட்டிக்கலாம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வெறும் 6 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, டைரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.